S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த இரண்டு பஞ்சாப் மாடல் ஹெச்எஃப் மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான இரண்டு ஹெச்எஃப் சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, இதை தாங்க வீடியோ முழுக்க சொல்ல போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. சத்தியமாக என்னால் நம்ப முடியல, அப்படி ஒரு சைஸில் இருக்கு மாடு. அதை சொல்லி ஆகணும். சரியான குவாலிட்டி, நல்ல பெருங்கூட்டு மாடு. இப்படி தான் இருக்கணுங்க ஒரு மாடு. ரெண்டு பல்லு கிடாரினா இப்படி தான் இருக்கணும். நல்ல ஒரு ஈத்து மாடு அளவுக்கு நல்ல பெருங்கூட்டு மாடாக, நல்ல சைஸில் சரியான வெயிட்டில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரினா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு மாடு குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை ஒரு தரமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு தாராளமாக கறவை கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு ஹெச்எஃப் மாடாக அமைஞ்சிருக்கு. நல்ல கலர் பேட்சும் கூட. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்டயே விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாடு தாராளமாக ஒரு பத்து ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். அது நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. மாட்டோட முகலட்சணம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அரிதான முகலட்சணங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த ஃபாரின் வீடியோவில் பார்த்தா தான் தெரியும் இது மாதிரியான முகலட்சணமான மாடுகள்லாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க.
மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா
இன்னமும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குது. நல்லா அழகா தூக்கலாக மடி எடுக்கும். சரியான குவாலிட்டி மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தாறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. ஸோ ரெண்டாவது மாட்டோ டீட்டெயிலும் பார்க்கலாம். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட அட்டகாசமான ஒரு சினை மாடுங்க. இதுவும் செம குவாலிட்டிங்க. நல்லா அவ்வளோ தரத்தில் இருக்குது மாடு பார்க்க, அவ்வளோ அழகில் இருக்குங்க மாடு. இதுவும் ஒரு பஞ்சாப் மாடல் ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் மாடு, கருப்பு வெள்ளை மாடு, நல்ல முகலட்சணமான ஒரு மாடு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடு, நல்ல நீளமான மாடு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபோன் ஃபுல்லாக அந்த மாடு தான் இருக்குது. நல்ல நீளமான நல்ல குவாலிட்டியான செம்ம சைஸ் மாடு. அவ்வளோ தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பார்க்கும்போதே செம்ம பட்டாசா நல்ல முகலட்சணத்தில் அழகிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
சரி, இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா இன்னமும் ஒரு ஒரு வாரம் முதல் பத்து நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. சரியாக மடி எடுக்குங்க. இருபது லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு வாரம் பத்து நாளில் கண்ணு இனக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நாலு காம்புகளுக்கு ஸ்பேஸ் பார்க்கலாம். நாலுமே கருங்காம்புகள் தான். நல்ல மடி எடுக்கும். இன்னமும் டைம் இருக்குங்க. ஸோ இருபது லிட்டர் கறவை தாராளமாக கறக்கக்கூடிய மாடு இந்த சினை மாடு. நல்ல காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்ல காம்புகளும் நாலுமே பூங்காம்புகள் தான். ஒரு குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடு வேணும், அதிக கறவை திறனில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாடை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். மூன்றாம் நீத்து மாடுன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி. நல்ல மாடு வளர்ப்புனா இப்படி இருக்கணும். அந்த அளவுக்கு ரெண்டு மாடுமே நல்ல வளர்ப்பு மாடுகளாக அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு தரத்தில் இருக்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த இரண்டு மாடுகளுமே. சரி, இந்த மாடுகள் ரெண்டுத்தையுமே எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தந்துடலாங்க அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முன்ன பின்னையே விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மாடு எங்கே இருக்குன்னா ரெண்டுத்தையும் திரும்ப ஒரு முறை பார்த்துடலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட மடி பாயிண்ட்டு, தரம், நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல உயரம், நல்ல நீளமான மாடு, இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு மூன்றாம் அணித்து சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் கறவையாக முப்பத்தி ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் இந்த ஜோடி மாடுகள் கிட்ட அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் எடுத்துக்கலாம். நன்றி.